வணக்கம் நண்பர்களே. indian polity பொறுத்தளவு tnpsc குரூப் ஒன் தேர்வில் கிட்டத்தட்ட நாற்பது கேள்விகள் வந்து கேட்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் நண்பர்களே, இந்திய அரசியலமைப்பு பகுதியிலிருந்து கட்டாயம் வந்து இருபது கேள்விகளாவது கேட்கப்படும். அதுவும் குறிப்பாக இந்த ஆர்டிகல்ஸ் பகுதியிலிருந்து கட்டாயம் ஐந்து முதல் பத்து கேள்விகள் வரை கேட்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. tnpsc குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ தேர்வுகளுக்கு indian polity பகுதியிலிருந்து பதினைந்து கேள்விகள் வரை கேட்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் நண்பர்களே, இந்த ஆர்டிகல்ஸ் பகுதியிலிருந்து குறைஞ்சபட்சம் எப்படியும் ஐந்து கேள்விகளாவது கேட்கப்படும். அதனால் நம்ம மிக மிக முக்கியமான இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகளை தெரிந்து வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. அதன் ஒரு பகுதியாகத்தான் நம்ம வந்து இன்றைக்கி ஆர்டிகல் அறுபத்தொன்றிலிருந்து ஆர்டிகல் இரநூத்தி பதினாலு வரை மிக மிக முக்கியமான முப்பத்தி ஆறு ஆர்டிகல்ஸை நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, tnpsc குரூப் ஃபோர் மற்றும் tnpsc group two two A முதல்நிலை தேர்வுக்கான தமிழுக்கான மெட்டீரியல்ஸை பொறுத்தளவு திருக்குறளுக்கு தான் சரியான மெட்டீரியல் கிடைக்கலன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூக்கு படிக்கிறவங்க திருக்குறளுக்கு சரியான மெட்டீரியல் கிடைக்காம கஷ்டப்படுறாங்கன்னு. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, how to prepare Thirukkural for T N P S C group four, T N P S C group four Thirukkural syllabus, T N P S C group four Thirukkural where to study, how to study Thirukkural for group four. இந்த சர்ச்சிலேருந்து திருக்குறளுக்கு நல்ல மெட்டீரியல் தேவை என்பது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, நம்ம சேனல் திருக்குறள் வீடியோக்களை பார்க்கும்போது அது வந்து எவ்வளவு தரமுள்ளது என்று நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, திருக்குறள் இருபது அதிகாரங்களுக்கும் நம்ம சேனலில் வந்து தரமான வீடியோக்கள் வந்து உள்ளன. திருக்குறள் வீடியோக்களை பார்க்காதவங்க நீங்கள் வந்து அதிலிருந்து ஒரே ஒரு வீடியோவை மட்டும் பாருங்கள், அது எவ்வளவு தரமுள்ளது என்று தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, திருக்குறளுக்கு உயர்தரமான பிடிஎஃப் மெட்டீரியல் நம்மிடம் உள்ளது. அதை வந்து நீங்கள் மூன்று வழிகளை பின்பற்றி ஏதாவது ஒரு வழியில் வாங்கிக் கொள்ளலாம். முதல் வழி, ரூபாய் தொண்ணூத்தொம்பது ஜிபே பண்ணி நீங்கள் வந்து பிடிஎஃப் மெட்டீரியலை வாங்கிக் கொள்ளலாம். இரண்டாவது வழியில் என்னென்னா, டிஸ்கிரிப்ஷனில் பத்து கேள்விகள் அடங்கிய ஒரு வீடியோ லிங்க் இருக்கும். நீங்கள் வந்து அந்த கேள்விகளுக்கு விடையளித்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆன்சர் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து பரிசாக பிடிஎஃப் மெட்டீரியல் அனுப்பி வைக்கப்படும். மூன்றாவது வழி, இந்த வீடியோவின் இடையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற ஆர்டிகல்ஸ் குறித்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கப்படும். அந்த கேள்விக்கு நீங்கள் பதிலளித்து வாட்ஸ்அப்பில் அந்த கேள்விக்கான பதில் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அதே வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் மெட்டீரியல் அனுப்பி வைக்கப்படும். சரி வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நண்பர்களே, நீங்கள் கேட்கலாம், ஏன் ஆர்டிகல் அறுபது வரைக்கும் மிக மிக முக்கியமான சட்டப்பிரிவுகளை நீங்கள் கொடுக்கல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நண்பர்களே, அரசியலமைப்பில் ஆர்டிகல் எழுபத்தி ரெண்டு வரை என்ன இடம் பெற்றிருக்கிறதுனா, அதாவது பார்ட் ஒன்றில் வந்து மாநிலங்கள் தொடர்பான ஆர்டிகல்ஸ் வந்து இடம் பெற்றிருக்கிறது. பார்ட் டூவில் வந்து சிட்டிசன்ஷிப், அதாவது ஆர்டிகல் அஞ்சிலிருந்து பதினொன்று வரை குடியுரிமை சம்பந்தமான பகுதிகள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. ஆர்டிகல் பன்னிரெண்டிலிருந்து முப்பத்தஞ்சு வரை அடிப்படை உரிமைகள் பற்றியது. ஆர்டிகல் முப்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தொன்று வரை அதாவது directive principles of states policy, அதாவது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் அடங்கிய கோட்பாடுகள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரை குடியரசுத் தலைவரை பற்றியதான ஆர்டிகல்ஸ் இடம்பெற்றிருக்கிறது.
ஆர்டிகல் அறுபத்தி மூன்றுலேருந்து எழுபத்தி மூன்று வரை துணை குடியரசுத் தலைவர் பற்றியதான ஆர்டிகல்ஸ் வந்து இடம்பெற்றிருக்கிறது. நண்பர்களே, ஆர்டிகல் ஒன்றிலிருந்து ஆர்டிகல் எழுபத்தி மூன்று வரை நம்ம வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே பண்ணாமல் அதை வந்து நம்ம படிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதற்கு மேல் இடம்பெற்றிருக்கிற பிரிவுகளில் வந்து நம்ம வந்து மிக மிக முக்கியமானது மட்டும் படித்தா போதுமானது. அதைத்தான் இந்த காணொலியில் இரநூத்தி பதினாலு ஆர்டிகல் வரை நான் வந்து தொகுத்து கொடுத்துள்ளேன். இப்போ நம்ம மிக முக்கியமான அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகளை பார்க்கலாம். ஆர்டிகல் அப்படின்னு நண்பர்களே பிரிவு அல்லது விதி அப்படின்னு சொல்லலாம். அதைத்தான் ஆங்கிலத்தில் வந்து ஆர்டிகல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டிகல் அறுபத்தி ஒன்று வந்து மிக மிக முக்கியமானது. என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம். குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம் தொடர்பான ஆர்டிகல் எதுன்னு கேட்டால் ஆர்டிகல் அறுபத்தி ஒன்று. குடியரசுத் தலைவரை எப்படி பதவி நீக்கம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மீறினால் மட்டுமே அவரை வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும். எப்படின்னா, அதாவது நாடாளுமன்றத்தின் ஏதாவது ஒரு அவையில் வந்து குடியரசுத் தலைவரை நீக்குவதற்கு தீர்மானம் கொண்டு வர வேண்டும். அந்த அவையில் வந்து மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்களின் ஆதரவோடு அந்த தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டு அடுத்த அவைக்கு அனுப்பப்பட வேண்டும். அடுத்த அவையிலும் மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகள் பெற்று அந்த தீர்மானம் நிறைவேறினால் மட்டும்தான் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். அடுத்ததான் ஆர்டிகல் எழுபத்தி ரெண்டு, குடியரசுத் தலைவரின் எந்த ஒரு தண்டனை குறைத்தல் அதிகாரம். அதாவது குடியரசுத் தலைவருக்கு மன்னிப்பு வழங்கும் அதிகாரத்தை வந்து இந்த ஆர்டிகல் எழுபத்தி ரெண்டு தருகிறது. அடுத்ததான் ஆர்டிகல் எழுபத்தி நாலு வந்து பிரதமரை அறிமுகப்படுத்துகிறது. பிரதமர் தொடர்பான ஆர்டிகல் எதுன்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் எழுபத்தி நான்கு நண்பர்களே. பிரதமர் தலைமையில் குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்க ஒரு அமைச்சரவை இருக்க வேண்டும் என்று இந்த ஆர்டிகல் வந்து கூறுகிறது. அடுத்ததாக ஆர்டிகல் எழுபத்தஞ்சு, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் நியமனம் தொடர்பானது. அதாவது பிரதமரை வந்து குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். பிரதமரின் ஆலோசனை பேரில் அமைச்சர்கள் வந்து குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ஆர்டிகல் எழுபத்தி நான்கு மற்றும் எழுபத்தி ஐந்து வந்து வெவ்வேறானவை, அதை வந்து நீங்கள் குழப்பிக்கொள்ள வேண்டாம். அடுத்தது ஆர்டிகல் எழுபத்தி ஆறு அட்டார்னி ஜெனரல், அதாவது மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் குறித்த ஒரு ஆர்டிகல். எக்ஸாமில் கேள்வி கேட்கப்பட வாய்ப்பு இருக்கிறது நண்பர்களே. அட்டார்னி ஜெனரல் தொடர்புடைய ஆர்டிகல் எது என்று கேட்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆர்டிகல் எழுபத்தி ஆறு மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஆர்டிகல் எழுபத்தி ஏழு, மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவர் பெயராலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும். அதாவது மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவர் பெயரால் தான் மேற்கொள்ளப்படுகிறது. பிரதமரின் பெயராலேயோ அல்லது வந்து மற்ற அமைச்சர்களின் பெயராலேயோ மேற்கொள்ளப்படுவதில்லை, குடியரசுத் தலைவரின் பெயரால் தான். இதை எந்த ஆர்டிகல் சொல்லுதுன்னா ஆர்டிகல் எழுபத்தி ஏழு. அடுத்ததான் ஆர்டிகல் எழுபத்தி ஒன்பது வந்து நாடாளுமன்றத்தை அறிமுகப்படுத்துகிறது. ஆர்டிகல் எழுபத்தி நான்கு வந்து பிரதமரை அறிமுகப்படுத்துகிறது. ஆர்டிகல் எழுபத்தி ஒன்பது வந்து நாடாளுமன்றத்தை வரையறுக்கிறது. நாடாளுமன்றம் அப்படிங்கிறது நண்பர்களே குடியரசுத் தலைவர், மக்களவை மற்றும் மாநிலங்களவை உள்ளடக்கியது. இந்த மூன்று அமைப்புகளும் சேர்ந்தது நண்பர்களே நாடாளுமன்றமாகும். அடுத்தது ஆர்டிகல் எண்பத்தி நான்கு நாடாளுமன்றம் உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகளை கூறுகிறது. இதை ஞாபகம் வச்சுக்க நண்பர்களே. எண்பத்தி நாலு எம்பி எம்பி தொடர்புடைய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டோம்னா எம்பி எண்பத்தி நான்கு. நீங்கள் இதை ரெண்டு ரைம்ஸம் தொடர்புபடுத்தி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தது ஆர்டிகல் தொண்ணூற்றி மூன்று சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் தொடர்புடையது. அதாவது சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகரை அறிமுகப்படுத்தும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டால் ஆர்டிகல் தொண்ணூற்றி மூன்று. சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து ஆர்டிகல் நூறு சபாநாயகரின் மதிப்புறு வாக்கு, அதாவது காஸ்டிங் ஓட். காஸ்டிங் ஓட் அப்படின்னு நண்பர்களே, ஒரு மசோதா நிறைவேற்றுவதற்கு அதாவது அதற்கு ஆதரவான வாக்குகளும் அதற்கு எதிரான வாக்குகளும் சமமாக இருக்கும்போது தான் சபாநாயகர் வாக்களிக்க முடியும். அவர் வந்து எப்படி வேணாலும் வாக்களிக்கலாம், ஆதரவாகவும் வாக்களிக்கலாம், எதிராகவும் வாக்களிக்கலாம். அந்த மாதிரி நிலைமையில் அவருடைய வாக்கு தான் காஸ்டிங் ஓட் எனப்படுகிறது. அடுத்ததாக அதே ஆர்டிகல் நூறு என்ன கூறுகிறதுனா கோரம், அதாவது குழு என்ற அர்த்தம். அப்படின்னா ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு, உதாரணத்திற்கு மக்களவையோ அல்லது ராஜ்யசபா மாநிலங்களவையோ அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு அவையின் மொத்த உறுப்பினர்களில் பத்தில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் அவைக்கு வந்திருக்க வேண்டும். அதாவது நண்பர்களே, மக்களவைக்கு மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் என்றால் மொத்தமாக ஐநூ ஐம்பத்தி நான்கு பேர் அவைக்கு வந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவையை நடத்த முடியும், இல்லைன்னா அவையை நடத்த முடியாது. அடுத்ததான் ஆர்டிகல் எழுபத்தெட்டு பிரதமரின் கடமைகள். பிரதமரின் கடமைகள் குறித்ததான ஆர்டிகல் எது என்று கேள்வி கேட்டால் ஆர்டிகல் எழுபத்தி எட்டு என்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததான் ஆர்டிகல் நூற்றி பத்து பண மசோதா. நண்பர்களே, பண மசோதா வேறு, நிதி மசோதா வேறு. பண மசோதா மணி பில் தொடர்புடைய ஆர்டிகல் எதுன்னு பார்த்தோம்னா நூற்றி பத்து. அடுத்ததாக பட்ஜெட் தொடர்புடைய ஆர்டிகல் ஆர்டிகல் நூற்றி பன்னிரெண்டு, அதாவது மத்திய அரசின் ஆண்டு நிதிநிலை அறிக்கை. அதாவது மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய அரசின் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அவர் வந்து அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஆர்டிகல் நூற்றி பன்னிரெண்டின் படிதான் நாடாளுமன்றத்தில் ஆண்டு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருப்பார். அடுத்ததான் ஆர்டிகல் நூற்றி பதினாறு நொண்டி வாத்து வரவு செலவு திட்டம். இந்த நொண்டி வாத்து வரவு செலவு திட்டம், அதாவது இந்த பட்ஜெட் வந்து வருட மத்தியில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். இந்த பெயருக்கு பின்னாடி தனி கதையே இருக்கிறது நண்பர்களே. இதை குறித்து நான் வந்து தனி ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அடுத்ததான் ஆர்டிகல் நூற்றி இருபத்தி மூன்று குடியரசுத் தலைவருக்கு அவசர சட்டம் பிறப்பிக்கும் அதிகாரத்தை தருகிறது. அதாவது ஒரு நாட்டிற்கு முக்கியமாக அவசர சட்டம் தேவைப்பட்டால் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறாத பொழுது குடியரசுத் தலைவர் வந்து அவசர சட்டத்தை வந்து பிறப்பிக்கலாம். அந்த சட்டம் வந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கி ஆறு வாரங்களுக்குள் அதை வந்து சட்டமாக்கணும். அப்படி சட்டமாக்கப்படவில்லை என்றால் அந்த அவசர சட்டம் செல்லாது. எக்ஸாமில் கேள்வி கேட்கப்படலாம் நண்பர்களே, குடியரசுத் தலைவருக்கு அவசர சட்டம் பிறப்பிக்கும் அதிகாரத்தை இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு கொடுக்கிறது என்று கேட்கப்படலாம். எந்த சட்டப்பிரிவுனா ஆர்டிகல் நூற்றி இருபத்தி மூன்று. இப்போ அடுத்தது ஆர்டிகல் நூற்றி இருபத்தி நான்கு பார்க்கலாம். இது வந்து இந்திய உச்சநீதிமன்றத்தை அறிமுகப்படுத்துகிறது. இந்திய உச்சநீதிமன்றம் குறித்த முதல் ஆர்டிகல் எதுன்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் நூற்றி இருபத்தி நான்கு. பொறுத்தக பகுதியில் இந்திய உச்சநீதிமன்றம் கொடுத்து ஆர்டிகல் நூற்றி இருபத்தி நான்கு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் வந்து இதை மேட்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆர்டிகல் நூற்றி இருபத்தி ஒன்பது உச்சநீதிமன்றம் ஒரு ஆவண காப்பகம் ஆகும், அதாவது கோர்ட் ஆஃப் ரெக்கார்டு.
இதற்கு என்ன அர்த்தம்னா, உச்சநீதிமன்றம் தீர்ப்புகள், ஆணைகள் முதலானவை வெளியிடுகிறது பார்த்தீங்களா, அதை வந்து உச்சநீதிமன்றம் வந்து பாதுகாப்பாக பத்திரப்படுத்தி வைக்கும். இரண்டாவதாக, அந்த தீர்ப்புகளுக்கு எதிராகவோ அல்லது உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் விதமாகவோ யாராவது வந்து கருத்துக்களை கூறினால் அவர்களை வந்து தண்டிக்கும் அதிகாரத்தையும் உச்சநீதிமன்றம் கொண்டுள்ளது. அதைத்தான் ஆர்டிகல் நூற்றி இருபத்தி ஒன்பது வந்து கூறுகிறது. உச்சநீதிமன்றம் ஒரு ஆவண காப்பகமாகும். அடுத்ததான் ஆர்டிகல் நூற்றி முப்பத்தி ஆறு, உச்சநீதிமன்றத்தால் மேல்முறையீடு செய்ய சிறப்பு அனுமதி, அதாவது special leave to appeal by the Supreme Court of India. இது வந்து எக்ஸாமில் கேள்வி கேட்டிருக்காங்க நண்பர்களே, மிக மிக முக்கியமான ஆர்டிகல். இந்த வார்த்தைகள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்பெஷல் லீவ் டு அப்பீல் என்ற வார்த்தைகள் வந்தாலோ அல்லது ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் என்ற வார்த்தை வந்தாலோ எது தொடர்புடையதுன்னா ஆர்டிகல் நூற்றி முப்பத்தி ஆறு தொடர்புடையது. அதாவது நண்பர்களே, ஒரு கேஸில் மேல்முறையீட்டுக்காக உச்சநீதிமன்றம் போகலாமா வேண்டாமா, உச்சநீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு செய்யலாமா என்பதை வந்து உச்சநீதிமன்றம் தான் முடிவு செய்யும். அதைத்தான் இந்த ஆர்டிகல் வந்து விளக்குகிறது. அடுத்ததான் ஆர்டிகல் நூற்றி முப்பத்தி ஏழு, உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்புகள் மற்றும் ஆணைகளை மறு ஆய்வு செய்யும் அதிகாரம். அதாவது நண்பர்களே, உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கிவிட்டது, இதுதான் நியாயம் என்று சொல்லிவிட்டது. ஒருவர் வந்து மறு ஆய்வு செய்யக்கோரி மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார்கள் என்றால் உச்சநீதிமன்றம் வந்து தனது தீர்ப்புகள் மற்றும் ஆணைகளை வந்து மறு ஆய்வு செய்யலாம். அதற்கான அதிகாரத்தை வந்து இந்த ஆர்டிகல் நூற்றி முப்பத்தி ஏழு தருகிறது. மிகவும் சிக்கலான வழக்குகள் இருந்தால் உச்சநீதிமன்றம் வந்து தனது தீர்ப்புகள் அல்லது ஆணைகளை வந்து மறு ஆய்வு செய்யும். நம்ம வரிசைப்படி பார்த்திருக்கிற நண்பர்களே, இந்த இரண்டு ஆர்டிகளும் வந்து விடுபட்டு விட்டது. இப்போ வந்து ஆர்டிகல் நூற்றி எட்டு பார்ப்போம். நூற்றி எட்டு என்னன்னா நாடாளுமன்றத்தின் கூட்டு அமர்வு, அதாவது மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரண்டுமே ஒரே அவையில் நடக்கும். அதுதான் நூற்றி எட்டு கூட்டு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டு அமர்வு தொடர்புடையது எதுன்னா எட்டு நூற்றி எட்டு, இதை ஞாபகம் வச்சுட்டு இந்த ஆர்டிக்கலை நீங்கள் நினைவுபடுத்திக்கலாம். அடுத்தது ஆர்டிகல் நூற்றி பதினேழு, நிதி மசோதா, வருவாய் அல்லது செலவு சம்பந்தமான மசோதா. நம்ம ஆர்டிகல் நூற்றி பத்து பார்த்துருப்போம், மணி பில், அதாவது ப பண மசோதா. ஆர்டிகல் நூற்றி பதினேழு வந்து நிதி மசோதா, ஃபைனான்ஸ் பில். இந்த ரெண்டு மசோதாக்களையும் நீங்கள் குழப்பிக்கொள்ள வேண்டாம். அடுத்ததான் ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகல் நண்பர்களே, உச்சநீதிமன்றம் தொடர்புடையது. அதாவது எந்த ஒரு வழக்கிலும் முழுமையான நீதியை வழங்குவதற்கான உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு அதிகாரம். நண்பர்களே, உச்சநீதிமன்றத்தை ஒரு வலிமை மிக்க அமைப்பாக இந்த ஆர்டிகல் தான் அதற்கு அதிகாரம் வழங்குகிறது. இந்த ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு சட்டப்பிரிவை பயன்படுத்தி தான் நண்பர்களே முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட வழக்கில் அவர்களை வந்து விடுதலை செய்தது. அடுத்ததான் ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி மூன்று என்னன்னா, குடியரசுத் தலைவர் விரும்பினால் சட்டம் அல்லது பொது முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் உச்சநீதிமன்றம் ஆலோசனை வழங்கலாம். சரிங்களா? குடியரசுத் தலைவர் விரும்பினால் மட்டும்தான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆர்டிகல் ஒன் ஃபோர் த்ரீ அப்படின்னா ஒன் ஃபோர் த்ரீனா I love you அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது குடியரசுத் தலைவருக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் ஒரு காதல் இருக்கிறது என்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இருவருக்கும் ஒரு காதல். குடியரசுத் தலைவர் விரும்பினால் பொது முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் உச்சநீதிமன்றம் ஆலோசனை வழங்கலாம். நீங்கள் வந்து இந்த I love you ஞாபகப்படுத்தி வச்சுக்கிட்டு இந்த ஆர்டிகல் வந்து நினைவுபடுத்திக்கிங்க.
அடுத்ததான் ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தெட்டு தலைமை கணக்கு தணிக்கை அதிகாரி, அதாவது கம்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல். இவர் யாருன்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க, இவரை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. இவரை வந்து ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி எட்டு வந்து அறிமுகப்படுத்துகிறது. அதுவே ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ஒன்பது வந்து கம்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரலின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை வந்து விளக்குகிறது. அதாவது அவரை அறிமுகப்படுத்துவது வந்து ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தெட்டு, அவரின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை விளக்குவது ஆர்டிகல் நூ நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இரண்டையும் குழப்பிக்கொள்ள வேண்டாம். அடுத்தது ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி இரண்டு மாநிலம் எதுவென வரையறுக்கிறது. அதாவது மாநிலம் அப்படிங்கிறது வந்து இனிஷியேட் எது கொடுக்குதுன்னு பார்த்தோம்னா அந்த ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான் கொடுக்கிறது. மாநிலத்தின் நிர்வாகத்தை ஆளுநர் நிர்வகிக்கிறார் என்றும் இந்த பிரிவு வந்து கூறுகிறது. பொறுத்துக்க பகுதியில் நண்பர்களே மாநிலம் அப்படின்னு கொடுத்து ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தா நீங்கள் வந்து அதை மேட்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி மூன்று இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரு ஆளுநரை நியமிக்கலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட நண்பர்களே அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களின் ஆளுநராக இருந்திருந்தார். அதாவது ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி மூன்று வந்து அந்த அதிகாரத்தை வந்து நாடாளுமன்றத்திற்கு கொடுக்கிறது. அதாவது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரு ஆளுநரை நியமிக்கலாம். அடுத்ததான் ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி நான்கு மாநில நிர்வாக அதிகாரங்கள் அனைத்தும் ஆளுநரிடமே உள்ளன என்று இந்த ஆர்டிகல் வந்து விளக்குகிறது. அதாவது மாநில நிர்வாக அதிகாரங்கள் அனைத்தும் ஆளுநரிடமே உள்ளன என்று கூறும் ஆர்டிகல் எதுன்னு எக்ஸாம்பிள் கேள்வி கேட்கலாம். ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி நான்கு. அடுத்ததான் ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி ஒன்று. நம்ம பார்த்திருப்போம் நண்பர்களே, குடியரசுத் தலைவருக்கு மன்னிப்பு வழங்கும் அதிகாரத்தை ஆர்டிகல் எழுபத்தி ரெண்டு கொடுக்கிறது. அதே மாதிரி ஆளுநருக்கு மன்னிப்பு வழங்கும் அதிகாரத்தை வந்து ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி ஒன்று கொடுக்கிறது. ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் அல்லது நீக்கவும் ஆளுநருக்கு அதிகாரம் வழங்குகிறது. அதாவது நண்பர்களே, ஒரு கைதியை விடுதலை செய்ய கோரி மாநில அமைச்சரவை வந்து தீர்மானம் நிறைவேற்றினால் ஆளுநர் அந்த கைதியை விடுதலை செய்துதான் ஆக வேண்டும். அடுத்ததாக ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி மூன்று முதலமைச்சரை அறிமுகப்படுத்துகிறது. பொறுத்துக்க பகுதியில் முதலமைச்சர் என்று கொடுத்து ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி மூன்று கொடுத்துருந்தாங்க, நீங்கள் இதை மேட்ச் பண்ணிக்கலாம். அதாவது முதலமைச்சர் தொடர்புடைய ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி மூன்று. ஆளுநருக்கு உதவ முதலமைச்சர் தலைமையில் அமைச்சரவை குழுவை நிறுவுகிறது. முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை குழு இரண்டும் தொடர்புடையது ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி மூன்று ஆகும். அதுவே ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி நான்கு ஒன்று என்ன கூறுகிறதுனா, முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களை ஆளுநர் நியமிக்கிறார். நூற்றி அறுபத்தி மூன்று வந்து முல முதலமைச்சரை அறிமுகப்படுத்துகிறது. நூற்றி அறுபத்தி நான்கு வந்து நியமனம் தொடர்பானது. முதலமைச்சரை ஆளுநர் நியமிக்கிறார். முதலமைச்சரின் வழிகாட்டுதலின் பேரில் மற்ற அமைச்சர்களை ஆளுநர் நியமிக்கிறார். அடுத்தது ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி நாலு ஒன்று ஏ, அதாவது ஏ என்ன கூறுகிறதுனா, மாநில அமைச்சர்களின் எண்ணிக்கையானது மொத்த சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பதினைந்து சதவீதத்திற்கு அளவு அளவிற்கு தான் இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. உதாரணத்திற்கு தமிழகத்தில் வந்து மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் என்றால் அதில் வந்து முப்பத்தி ஆறு பேர் அமைச்சர்களாக இருக்கலாம். அதாவது அந்த எம்எல்ஏக்களில் கிட்டத்தட்ட பதினைந்து சதவிகிதம் முப்பத்தி ஆறு பேர் அமைச்சர்களாக இருக்கலாம் அப்படின்னு கூறுகிறது. தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல மற்ற மாநிலங்களுக்கும் இது பொருந்தும்.
அடுத்ததான் ஆர்டிகிள் நூற்றி அறுபத்தஞ்சு. நம்ம முன்னாடி பார்த்துருப்போம் நண்பர்களே, அட்டார்னி ஜெனரல் அதாவது மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் குறித்த ஆர்டிகிள் எதுன்னு பார்த்தோம்னா ஆர்டிகிள் எழுபத்தி ஆறு. மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர் அட்வொகேட் ஜெனரல் குறித்த ஆர்டிகிள் எதுன்னு பார்த்தோம்னா ஆர்டிகிள் நூற்றி அறுபத்தஞ்சு. அதாவது கிட்டத்தட்ட நண்பர்களே எண்பத்தி ஒன்பது ஆர்டிகிள்ஸ் வந்து வித்தியாசம் வருகிறது. எழுபத்தி ஆறு இங்கே வந்து நூற்றி அறுபத்தி அஞ்சு. அடுத்ததான் ஆர்டிகிள் இரநூத்தி இரண்டு மாநில பட்ஜெட் அதாவது ஆண்டு நிதிநிலை அறிக்கை இந்த பிரிவின்படி சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. மத்திய பட்ஜெட் வந்து நூற்றி பன்னிரெண்டு, மாநில பட்ஜெட் வந்து இரநூத்தி ரெண்டு. கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆர்டிகிள்ஸ் வந்து வித்தியாசம் வருகிறது. இப்போ அடுத்ததான் ஆர்டிகிள் இரநூத்தி பதிமூன்று என்னன்னா ஆளுநருக்கு அவசர சட்டம் பிறப்பிக்கும் அதிகாரத்தை தருகிறது. அதுவே குடியரசுத் தலைவருக்கு அவசர சட்டம் பிறப்பிக்கும் அதிகாரம் வந்து ஆர்டிகிள் ஒன் டூ த்ரீ, இங்கே வந்து டூ ஒன் த்ரீ, ஒன்று ரெண்டு மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க குடியரசுத் தலைவருக்கு. இங்கே வந்து ஒன்றையும் இரண்டையும் மாற்றி போட்டுக்குங்க. அதாவது ஆர்டிகிள் இரநூத்தி பதிமூன்று வந்து ஆளுநருக்கு அவசர சட்டம் பிறப்பிக்கும் அதிகாரத்தை தருகிறது. அடுத்ததாக நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்னு சொன்னேன் இல்லை நண்பர்களே, அந்த கேள்வியை நான் கேட்குறேன். சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்தது. ஆளுநர் வந்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த ப பத்து மசோதாக்களை வந்து நிறுத்தி வைத்திருந்தார். அவர் நிறுத்தி வைத்தது வந்து சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தீர்ப்பளித்தது மட்டுமல்லாமல் அந்த மசோதாக்கள் வந்து சட்டமானது என்றும் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பினை வந்து உச்சநீதிமன்றம் எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவின்படி தீர்ப்பினை வழங்கியது அப்படின்னு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த கேள்விக்கு ஆன்சர் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு திருக்குறள் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து பரிசாக நான் வந்து அனுப்பி வைப்பேன். அடுத்ததாக ஆர்டிகல் இரநூத்தி பதினான்கு என்ன சொல்லுதுன்னா உயர்நீதிமன்றத்தை அறிமுகப்படுத்துகிறது. பொறுத்தக பகுதியில் உயர்நீதிமன்றம் கொடுத்து ஆர்டிகல் இரநூத்தி பதினான்கு கொடுத்தாங்கன்னா அதை பொருத்திடுங்க. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றத்தை அமைக்க அதிகாரம் அளிக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு உயர்நீதிமன்றம் வேணும்னு இந்த ஆர்டிகல் வந்து இரநூத்தி பதினான்கு கூறுகிறது. நண்பர்களே, அடுத்ததாக ஆர்டிகல் இரநூத்தி பதினைந்திலிருந்து ஆர்டிகல் முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வரை மிக மிக முக்கியமான அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகளை வந்து அடுத்த பார்ட் டூ வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.